புதைக்கப்பட்டது, முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது, செம்மணியில் புதைக்கப்பட்டது. பட்டலந்தைக்கு ஒரு நீதி.
இந்த குற்றத்தை இழைத்த அரசு எவ்வாறாக இந்த விடயத்திலே விசாரணை செய்து சிறுவர்களுடைய உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. தாயும் சேயும் ஒன்றாக கொன்றளிக்கப்பட்டு போடப்பட்டிருக்கின்றார்கள்.
Chemmani சித்துப்பாத்தி புதைகுழி அகழ்வில் மொத்தமாக பத்தொன்பது முழுமையான மனித எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இந்த மாதம் இருபத்தி ஆறாம் திகதி ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் Chemmani சந்தையில் இன்றைய தினம் Chemmani புதைகுழி விவகாரத்திற்கு நீதி கோரி வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் அணிதிரண்டு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறார்கள். இலங்கை அரசே, எம்மிடம் இருந்த வலிந்து அபகரிக்கப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட மனித புதைகுழிகளில் புதைக்கப்பட்ட எமது அன்புக்குரியோருக்கு நீதி கோருகின்றோம் எனும் தொனிப்பொருளில் இந்த போராட்டம் நடைபெற்றிருந்தது. அரியாலை சித்துப்பாத்தியில் சிந்தப்பட்ட இரத்தத்திற்கு நீதி எப்போது? பதுக்கப்பட்ட உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும். மூன்று மாத பிஞ்சு குழந்தையை மூச்சு அடக்க கொன்று புதைத்தது ஏன்? காணாமல் போனவர்கள் நினைவாக செம்மணியில் நீதிக்காக நிற்கிறோம். ஐநாவே செவிகொடு, ஜனாதிபதியே கண்விழி, புதைகுழிகள் அடைக்கலம் அல்ல. செம்மணிக்கு ஒரு நீதி, பட்டலந்தவுக்கு இன்னும் ஒரு நீதியா? இது போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட சுலோகங்களை போராட்டக்காரர்கள் ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி இந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். இலங்கை தீவில் தமிழ் மக்கள் முள்ளிவாய்க்காலில் மாத்திரம் இனப்படுகொலை செய்யப்படவில்லை. அதற்கு முன்பாகவே பல்வேறு திட்டமிட்ட நடவடிக்கைகள் மூலம் ஈழத்தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அந்த வகையில் நீண்ட காலமாக இலங்கை இராணுவத்தின் தண்டனை விலக்கின் சின்னமாக கருதப்பட்ட Chemmani சித்துப்பாத்தி புதைகுழியின் மர்மங்கள் தற்போது வெளியாகியுள்ளமை சர்வதேசத்தின் பார்வையை இலங்கை மீது திருப்பியிருக்கிறது. அதேவேளை Chemmani மனித புதைகுழியை அகழும் நடவடிக்கைகள் சர்வதேச நடைமுறைகளை பின்பற்றி முன்னெடுக்கப்படும் என வேண்டுகோள் விடுத்துள்ள சர்வதேச மன்னிப்பு சபையின் தென்னாசிய அலுவலகம் வெளிப்படைத்தன்மையையும் வலியுறுத்தியிருக்கிறது.
செம்மணியில் மனித புதைகுழியை அகழும் நடவடிக்கைகளை அதிகாரிகள் ஆரம்பித்துள்ளதால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் குடும்பத்தவர்களுக்கு நீதியை உண்மையை வழங்குவதை நோக்கிய முக்கிய நடவடிக்கையாக இது அமையலாம். எனினும் இதற்கு சர்வதேச நடைமுறைகளை பின்பற்றி அகழ்வு இடம்பெறுவது அவசியமாகிறது. மனித புதைகுழிகளை அகழும் நடவடிக்கைகளுக்கு இலங்கை அதிகாரிகள் உரிய நிதியை ஒதுக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களுக்கும் ஊடகங்களுக்கும் அந்த பகுதிக்கு செல்வதற்கான போதிய அனுமதியை வழங்கினால் இந்த விடயத்தில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள், விசாரணைகளின் போது இடைக்காலத்தில் தெரிய வந்துள்ள விடயங்கள் குறித்து தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தால் மனித புதைகுழிகளை தோண்டும் நடவடிக்கைகள் வெளிப்படையான விதத்தில் இடம்பெறும். பாதிக்கப்பட்டவர்களுக்கும் செயற்பாட்டிற்கும் இடையில் நம்பிக்கையை கட்டியெழுப்புவதன் அவசரத்தை கருத்தில் கொள்ளும் போது இந்த விடயங்கள் இடம்பெற வேண்டியிருக்கிறது. அந்த பகுதியின் நேர்மைத்தன்மையை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும்.
மன்னாரில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. செம்மணியில் புதைக்கப்பட்டது. செம்மணியில் புதைக்கப்பட்டது. எமது உரிமை, எமது உரிமை, எமது உரிமை, எமது உரிமை, எமது உரிமை, எமது உரிமை.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
பட்டளந்தைக்கு ஒரு நீதி, பட்டளந்தைக்கு ஒரு நீதி.
பல புதைகுழிகள் யாழ் மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட இருக்கின்றது. அதாவது யாழ் மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு இராணுவ முகாம்களிலும் ஒவ்வொரு புதைகுழி இருக்கும். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் ஏற்கனவே கிழக்கில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது, முல்லைத்தீவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது, மன்னாரில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. எந்த ஒரு புதைகுழி விசாரணைகளும் இதுவரை நீதியான இறுதி தீர்வை எட்டவில்லை. அதே போல யாழ் மாவட்டத்திலும் கண்டுபிடிக்கப்பட்ட புதைகுழிக்கு அரசாங்கமானது இதுவரைக்கும் நிதி ஒதுக்க முன்வரவில்லை.
இன்னும் சில நாட்கள் பொறுத்திருப்போம். ஆனால் இதற்கு ஒரே ஒரு தீர்வாக சர்வதேசத்தில் மட்டும்தான் சர்வதேச தரத்திலான ஒரு விசாரணை, சர்வதேச பங்களிப்புடன் சர்வதேச நீதியுடன் இவ்வாறான விசாரணைகள் கண்டுபிடிக்கப்பட்டு தமிழர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் மக்கள் ஒவ்வொருவருடைய கடமை. அதாவது தற்பொழுது ஐநா மனித உரிமை ஆணையாளர் இலங்கை வர இருக்கின்ற இந்த நிலையில் குறிப்பிட்ட நிலையங்களை பார்வையிட வேண்டும். மக்களுடைய தமிழ் மக்கள் ஒவ்வொருவருடைய மக்களுடைய நிலையங்களை அவர் அவதானிக்க வேண்டும், கேட்க வேண்டும், உண்மைகள் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த அரசாங்கம் வரும்பொழுது கூறியது இராணுவ முகாம்கள் அகற்றப்படும் என்று. ஆனால் இராணுவ முகாம்களில் புதைகுழிகள் இருக்கின்றபடியால் தான் இதுவரையும் அவர்கள் கூட அகற்ற பின்தங்கி நிற்கின்றார்கள். ஆகவே இந்த அரசாங்கத்திடம் ஒன்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன், நீங்கள் தொடர்ந்து மக்களை ஏமாற்றுகிறீர்கள். இது சர்வதேசம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்களுக்கான நீதியான விசாரணை தேவை என்றால் சர்வதேசம் இங்கு வர வேண்டும். அவருடைய கண்காணிப்பில் உண்மையான நீதியான நேர்மையான விசாரணை கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அதே நேரம் நில ஆக்கிரமிப்பு இந்த அரசாங்கமும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றது. தையிட்டி போராட்டத்தில் அண்மையில் கூட தையிட்டியில் விகார பிக்குமாருக்கு ஒரு மடம் கட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவர்களிலும் எந்த மாற்றம் இல்லை, இவர்களும் தமிழ் மக்களுக்கு எதுவும் செய்ய போறதில்லை. அதே நேரம் அரசியல் கைதிகள் தொடர்ந்து உள்ளே இருக்கிறார்கள், எவரும் இல்லை, விடுதலை செய்ய மாட்டோம் என்று இந்த அரசாங்கமும் கூறுகின்றது. ஆகவே இம்முறை சர்வதேச தரத்தில், அதாவது ஐநாவில் நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானம் தமிழ் மக்களுக்கு சார்பானதாக இருக்க வேண்டும். தமிழ் மக்கள் எதை ஏற்று ஏற்றுக்கொள்கிறார்களோ அவ்வாறான ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும். தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். தமிழ் மக்கள் தொடர்ந்து வடக்கு கிழக்கு சுபிட்சமாகவும் சுமூகமாகவும் வாழ சர்வதேசம் இங்கு சமூகம் அளிக்க வேண்டும். அவர்களுடைய முன்மொழிவிலேயே தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
நாட்டிலே ஒன்றாக வாழும் என்று சொன்னால் முப்பது ஆண்டு கால தமிழினத்தின் மீது தொடுக்கப்பட்ட அந்த யுத்தம் முடிவுக்கு வந்தாலும் கூட என்று தமிழர்கள் தமிழதாய பகுதியிலே நிம்மதியற்ற வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நன்கு திட்டமிடப்பட்ட சிங்கள இனவாதமாக மாறி என்று தமிழர்களுடைய நிலங்களை பறித்துக் கொண்டிருக்கின்றார்கள். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான முடிவுகள் இல்லை. ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் இந்த பதினைந்து வருட போராட்டத்திலே இறந்து விட்டார்கள். என்றும் சொல்ல போனால் தமிழ் அரசியல் கைதிகள் கூட முற்று முழுதாக விடப்படவில்லை. எங்களுடைய காணிகள் பறிக்கப்பட்டு என்றும் இராணுவம் கையடக்கி வச்சுக்கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அரசு முழு பொய்களை சொல்லி எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற வரலாறு தொடரக்கூடாது. இதற்கான இந்த சகல விவரங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் முடிவு வர வேண்டும் என்று சொன்னால் இதே அரசாங்கம் இதுக்கான விசாரணைகளை நடத்த வேண்டும். மனித புதிகள் புதைகுழிகளிலே இருந்து இந்த எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டு இது கடந்தெடுக்கப்பட்டு இதுக்கு சரியான விசாரணை நடத்தி கண்டறியப்பட்டு இதை யார் செய்தார்கள், எப்போது செய்தார்கள் என்பதற்கான விசாரணைகள் நடைபெற்று சரியான ஒரு நீதி விசாரணை இந்த தமிழ் மண்ணிலே கிடைக்க வேண்டும்.
காரணம் என்னவென்றால், இந்த குற்றத்தை இழைத்த அரசு எவ்வாறாக இந்த விடயத்திலே விசாரணை செய்து ஒரு நீதியான தீர்ப்பை வழங்க முடியும் என்று கேட்கின்றோம். அதாவது ஒரு இழைக்கப்பட்ட குற்றம் ஒன்றுக்கு அதே குற்றவாளியார் ஒருவர் நீதிபதியாக நியமிக்க, நீதியை வழங்குபவராக நியமிக்கப்பட முடியாது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் சொல்லுகின்றோம், ஐநாவினுடைய விசேட கவனிப்பில் தலையீட்டின் பிரகாரம் இந்த செம்மணி புதைகுழி உள்ளிட்ட தமிழர் தாயகத்திலே எங்கெங்கெல்லாம் புதைகுழிகள் இருக்கின்றனோ அவைகள் அடையாளப்படுத்தப்பட்டு அவைகள் தொடர்பாக உடனடியான ஒரு சர்வதேச விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும். அங்கே சர்வதேச நிபுணர்களுடைய பங்கேற்பு இருக்க வேண்டும், கண்காணிப்பு இருக்க வேண்டும், சர்வதேச பதிலளிப்பு இருக்க வேண்டும். ஒரு இனம் ஒன்றின் மீது லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எந்த விதமான, அதாவது இந்த உலகத்தினுடைய நடத்தையை கூட அறிந்திருக்காத சிறுவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறாக அந்த புதைகுழிகளுக்குள்ளே சிறுவர்களுடைய உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. தாயும் சேயும் ஒன்றாக கொன்றளிக்கப்பட்டு போடப்பட்டிருக்கின்றார்கள். வேறு எந்த இடங்களிலும் காணப்படாத அளவுக்கு எங்களுடைய தமிழர் தாயகத்திலே தான் இவ்வாறான ஒரு மிலேச்சத்தனமான மனித படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. வடக்கு கிழக்கு தாயகம் தோறும் மனித புதைகுழிகள் காணப்படுகின்றது. அது சர்வதேசத்தினுடைய நிரூபிப்புக்குள்ளாக வேண்டும். அதன் வாயிலாக தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு ஒரு நீதியான நியாயமான சர்வதேச தீர்வு ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும். அரசாங்கம் மாறிவிட்டது, இந்த இடத்திலே நிலைமை சுமூகமாகிவிட்டது என்றோ இந்த நாட்டிலே நீதி நிலைநாட்டப்படுகின்றது என்றோ எவரும் கருதிவிட வேண்டாம். ஏனென்று சொன்னால் நடைமுறையில் இருக்கின்ற அரசாங்கம் எந்த அளவு தூரம் படையினரை பாதுகாக்க முடியும் என்பதில் கவனம் செலுத்துகின்றது. அவர்கள் பாருங்கள், தென்னிலங்கையிலே பட்டலந்த வதை முகாம் தொடர்பாக விசாரணை நடத்துகின்றார்கள். எங்கெங்கெல்லாம் மனித படுகொலைகள், மனித குலத்துக்கு எதிரான மனித உரிமை, பாரதூரமான மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றனவோ அங்கெல்லாம் விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நடத்தப்பட வேண்டும். அதே நேரம் எங்களுடைய தாயகத்தில் அந்த விசாரணைகளை இவர்கள் மூடி மறைக்கின்றார்கள், முடுக்கி அதாவது முடுக்கி விடுவதற்கு அச்சப்படுகின்றார்கள். அவற்றுக்கு நிதி இல்லை என்பார்கள், பின்னர் சொல்வார்கள் அதிலே இருக்கின்ற எச்சங்கள் வரலாற்றுக்கு முந்தியது என்பார்கள். அவ்வாறாக பலதரப்பட்ட போலிகள் ஏற்கனவே புனையப்பட்டு விட்டன தமிழர் தாயகத்தில். இந்த இடத்திலே இடம்பெற்றதொரு பாரதூரமான மனித படுகொலை என்பதை, ஒரு இனம் சார்ந்த படுகொலை ஏற்பட்டிருக்கின்றது என்பதை உலகம் உணர்ந்து அதாவது தாமதமின்றி ஐநாவினுடைய சர்வதேச விசாரணை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஓர் பகிரங்க வேண்டுகோள். புதைக்கப்பட்ட எம்மவர் உயிருக்கு நீதி வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் இருபதாம் தேதி ஆகிய இன்றைய தினம் வடக்கு கிழக்கு வாழ்நாள் பெண்கள் குழுக்களின் பிரதிநிதிகள், மனித உரிமை பாதுகாவலர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் குடும்ப உறவுகள், கடற்தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் ஊடகவியலாளர்களுடன் இணைந்து இலங்கை அரசிடம் நீதி கோருகின்றோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாதம் தமிழினத்தின் மீது நாடு முழுவதும் பரவலாக கட்டவிழ்க்கப்பட்ட இன வன்முறையுடன் இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அரச அனுசரணையுடன் கூடிய வன்முறைகளும் படு படுகொலைகளும் விரிவாகின. இலங்கை இராணுவம், இந்திய இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அரச அனுசரணை பெற்ற தமிழ் ஆயுத குழுக்கள், சிங்கள மற்றும் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ஆகியோரால் தமிழ் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் அடங்கலாக குரூரமான முறையில் வெட்டியும் சுட்டும் எரித்தும் படுகொலை செய்யப்பட்டனர். குறிப்பாக பலர் இலங்கை அரச படையினரால் கூட்டாக கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டனர். அதேபோல் விடுதலை போராட்டத்தின் ஆரம்ப காலங்களில் தமிழ் ஆயுத குழுக்களால் இயக்கங்களை சார்ந்தவர்கள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். வட மாகாணத்தில் இருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டதுடன் கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் பொதுமக்கள் படுசல படுகொலை செய்யப்பட்டனர். சில இடங்களில் சிங்கள பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது இலங்கை அரசால் தமிழ் இன அழிப்பு மேற்கொள்ளப்பட்டது. போரின் இறுதியில் சரணடைந்தவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள், கையளிக்கப்பட்டவர்கள் நிரந்தரமாக காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். இந்த பின்னணியில் இலங்கையின் வட மாகாணத்தில் மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றன. மன்னார் மனித புதைகுழி இது தை மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மன்னார் பழைய சதோசா கட்டட பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் மொத்தமாக முன்னூற்றி இருபத்தி மூன்று எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இதில் இருபத்தி எட்டு பேர் சிறுவர்களாகும். இந்த அகழ்வின் போது இலங்கையில் தயாரிக்கப்பட்ட மெலிவன் மாரி பிஸ்கட் வெற்று பையொன்றும் வெளிப்பட்டது குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டம் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி இது ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் மொத்தமாக ஐம்பத்தி இரண்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக விடுதலை புலிகள் இயக்க போராளிகளின் சீருடைகள், அவர்களின் இயக்க அங்கத்துவ இலக்க தகடுகள், உள்ளாடைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அதிகமான உள்ளாடைகள் பெண்களுக்குரியவையாகும்.
எனது பெயர் ஜாட்சன் பிகிராடோ, வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர். இன்றைக்கு நாங்கள் வடகிழக்கில் இருக்கின்ற எட்டு மாவட்டத்தை சேர்ந்த சிவில் சமூகங்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் ஆளர்கள், பொது அமைப்புகள் மற்றும் மீனவர்கள், விவசாயிகள் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த நபர்களும் எட்டு மாவட்டத்திலிருந்து அம்பாறை தொடக்கம் மட்டக்களப்பு, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, யாழ்ப்பாணம், திருகோணமலை எட்டு மாவட்டத்திலிருந்தும் நாங்கள் இங்கு ஒன்று கூடிய ஒரு செய்தியை இந்த அரசுக்கு பகிரங்கமாக சொல்கிறோம். எங்களுடைய வடகிழக்கு பகுதிகளில் தற்போது கண்டெடுக்கப்படுகின்ற மனித புதைகுழிகள் யாரால் இந்த அநியாயம் இழைக்கப்பட்டது என்றதை இந்த அரசு துணிவுடன் தெளிவுடனும் சர்வதேசத்துக்கும் எங்களுக்கும் நீதி வழங்க வேண்டும். இதில் சர்வதேசம் தலையிட வேண்டும். அவர்களுடைய மேற்பார்வையில் தற்போது மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், செம்மணி மனித புதைகுழிகளில் நடக்கின்ற விடயங்களை அவர்களின் தலைமையின் கீழ் ஆய்வு செய்யப்பட வேண்டும். என்ன நடந்தது என்று எங்களுக்கு சொல்ல வேண்டும். எங்களுடைய உறவுகளை நாங்கள் இன்று வரைக்கும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். நடந்ததை நடந்ததன்படி சொல்வதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும். ஏனென்றால் கடந்த கால அரசுகளை காப்பாற்றி கொண்டிருப்பதை நாங்கள் ஒருபோதும் விரும்பவும் இல்லை. ஆகவே நாங்கள் சிவில் சமூகங்கள் ஒன்று சேர்ந்து இந்த செய்தியை சொல்லுகின்றோம். இங்கே நாங்கள் வந்ததன் நோக்கம் தற்போது அகழ்வு பணியில் இருக்கின்ற எங்களுடைய செம்மணி புதைகுழி வந்து நடந்ததை தெளிவாக சொல்வதற்கு சர்வதேச மேற்பார்வையின் கீழ் அது முன்னெடுக்கப்பட வேண்டும். அதற்கு தாமதமற்ற நிதியினை இந்த அரசு ஒதுக்கப்பட வேண்டும். ஆகவே இதில் நடந்ததை மிக விரைவாக சர்வதேசத்தின் ஒத்துழைப்புடன் எங்களுக்கு வழங்க வேண்டும். அதே நேரத்தில் தற்போது இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஐநாவினுடைய ஆணையாளர் ஒன்பது வருடங்களின் பின் இலங்கைக்கு வர இருக்கின்றார். ஆகவே நாங்கள் பொது ஊடகங்களில் அறிகிறோம். இந்த விடயத்தில், இந்த மனித புதைகுழியினுடைய விடயத்திலும் அவரது பார்வை மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த அரசை வலியுறுத்த வேண்டும். அவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதில் அவரது பங்கு இருக்க வேண்டும். அதே போல இன்று வரை போராடி கொண்டிருக்கின்ற எங்களுடைய காணாமல் போன அம்மாமார் வீதிகளில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதே போல எங்களுடைய காணிகளை நாங்கள் கொடுத்து போட்டு பறித்தெடுத்து போட்டு அவர்கள் இன்று வரையும் தெருவில் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த காணிகளை மீள ஒப்படைக்கப்பட வேண்டும் போன்ற பல்வேறு விடயங்களை அவர் கவனம் செலுத்த வேணும் என்றதை நாங்கள் இந்த இடத்துல ஆணித்தரமாக வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு சார்பாக உங்கள் முன், ஊடக நண்பர்கள் முன் இதை நான் சமர்ப்பிக்கிறேன்.
வாசுகி வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு. இன்றைய இந்த போராட்டமானது வடகிழக்கு மாகாணங்களில் உள்ள எட்டு மாவட்டங்களினுடைய அனைத்து உரிமை கோருகின்ற பிரதிநிதிகளாக இங்கு கூடியிருக்கிறோம். குறிப்பாக வடக்கிலே மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாண செம்மணி புதைகுழியினுடைய நீதியை கோரி இன்று கூடியிருக்கிறோம். இந்த புதைக்கப்பட்டவர்கள் எங்களுடைய உறவினர்கள், இவர்களுக்கு நீதி வேண்டும். புதைக்கப்பட்டவர்கள் யாரால் புதைக்கப்பட்டார்கள், அவர்களுக்குரிய நீதி கிடைக்கப்பெற வேண்டும். இந்த அரசாங்கம் கடந்த காலங்களிலிருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்களுக்கு நீதி வழங்கும் நிலையில் ஆஹ் கரிசனை காட்டாமல் அதை புறந்தள்ளி இன்று சர்வதேச நாடுகளுக்கும் ஒரு மாயையான நீதி வழங்கல் தோற்றப்பாடுகளை கொண்டு வந்து தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்படுவதை, நீதி நீதியில் நீதியிலிருந்து விலக்கப்படுவதை நாங்கள் சர்வதேசத்துக்கு கொண்டு வருவதற்காக இந்த செம்மணி புதைகுழியினுடைய நீதி வேண்டியே என்று கூடியிருக்கிறோம். சர்வதேச நாடுகள் இந்த நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். இலங்கை அரசு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்லது புதைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய எங்களுடைய உறவுகளுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று கோரிய இந்த போராட்டத்தை நாங்கள் முன்வைக்கிறோம்.
தமிழர் தாயத்தில் இருக்கின்ற எட்டு மாவட்டங்களிலும் இருந்து பொது அமைப்புகள் மற்றும் விவசாய அமைப்புகள், மீனவர் அமைப்புகள், அதோடு சார்ந்த சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாம் இணைந்து வடக்கு கிழக்கிலே இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய நிலங்களின் அபகரிப்பு, அது மாத்திரமல்லாமல் விசேடமாக யாழ்ப்பாணத்திலே செம்மணியிலே தாயை குழந்தை அள்ளிக்கொண்டிருப்பது போன்றும் இவ்வாறான ஒரு மனித அவலம் இந்த மண்ணிலே நடந்தேறி இருக்கின்றது. இதுதான் வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று பல இடங்களிலே இவ்வாறான ஆக்கிரமிப்புகள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது. இதற்கான ஒரு நீதி இந்த காலகட்டத்திலே ஐநாவினுடைய உயர்ஸ்தானிகர் இந்த மண்ணுக்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு பிற்பாடு வருகின்றார். அவர்களுடைய பார்வைக்கு இந்த செம்மணி மனித புதைகுழி, அந்த உயிர்கள் இறுதி கட்டத்திலே தமக்கான ஒரு நீதி எவ்வாறாயினும் தன்னுடைய உறவினர் ஒருவன் ஊடாக கிடைக்கும் என்பதனை எதிர்பார்த்துதான் அந்த இறுதியாக அந்த உயிர்களை விட்டிருப்பார்கள். அவர்களுக்கான நீதிக்காக இன்று இத்தனை உறவுகள் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அவர்களுடைய ஆத்மா இன்று ஓரளவு அந்த சொர்க்கத்தினுடைய வாசலை எட்டியிருக்கு. அதுபோன்று அம்பாறையிலே இன்று நில ஆக்கிரமிப்புக்காக எவ்வ ஆன்மீகத்தினுடைய உச்சத்தினை போதித்த கௌதம புத்தரை வைத்துக் கொண்டு நில ஆக்கிரமிப்புகளை செய்திருக்கின்றார்கள். உகந்தை என்பது தமிழர்களுடைய வழிபாட்டு தலங்களிலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இடம். அந்த இடத்திலே தற்பொழுது ஆஹ் புத்த பெருமானுடைய நில ஆக்கிரமிப்புக்கான அடையாளம் இடப்பட்டிருக்கின்றது. அதுபோன்று அம்பாறை தொடக்கம் இங்கு யாழ்ப்பாணம் வரையிலான எல்லா பிரதேசங்களிலும் தமிழர்களுடைய காணிகளை ஏதோ ஒரு வகையிலே அபகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இயற்கை வளங்களை சுரண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இவையெல்லாம் இந்த பிரதேசத்திலே எங்களுடைய மக்கள் அனுபவிக்க வேண்டியவை. ஆகவே அரசு சமத்துவமான ஒரு ஆட்சியை நாங்கள் இங்கு வழங்குவோம். எல்லோரும் இந்த நாட்டினுடைய தாய்மா குழந்தைகள் என்கின்ற அடிப்படையிலே தங்களுடைய ஆட்சி அமைத்துக் கொண்டார்கள் என்று அவர்களினுடைய வார்த்தைகளினுடைய மாயம் ஓரளவுக்கு வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழர்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஆகவே சர்வதேச ரீதியிலே செம்மணி புதைகுழிக்கான நீதி நிச்சயப்படுத்த வேண்டும். அதே போன்று எங்களுடைய காணிகள், அதே போன்று எங்களுடைய பிரதேசங்களிலே இருக்கின்ற வளச்சுரண்டல்கள் போன்றவற்றை நிறுத்தி எங்களுக்கான ஒரு சரியான ஒரு நீதியினை இந்த அரசு வழங்க வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.